Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கோல்டு திரும்பி வந்துட்டு ஒரு புதிய உச்சத்தை வச்சிருக்குங்க. இன்னைக்கு நவராத்திரின்னு காலையில் சொல்லியிருந்தோம். நவராத்திரியிலே வந்துட்டு சிறப்பான சம்பவம். காலையில் ஒரு புதிய உச்சம், மத்தியானம் ஒரு புதிய உச்சம். இன்னைக்கு 22/9/2025. இன்னைக்கு கோல்டு வந்துட்டு ரெண்டு டைம் வந்து ஆல் டைம் ஹை வச்சிருது. காலையில் ஒரு 70 ரூபா, இப்போ ஒரு சாயந்தரம் ஒரு 70 ரூபா, 140 ரூபா அப்படி சாலிடாக வந்து ஏறி இருக்கு. ஒரு கிராம் கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு ப்ரீவியஸ் ரேஞ்ச் வந்து 10,290, காலையில் ஒரு 70 ரூபா ஏறி 10,360, இப்போ ஒரு 70 ரூபா ஏறி 10,430 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு கோல்டு வந்து சிறப்பாக வந்து இருக்குங்க ஆல் டைம் ஹையில். சரிங்களா? சில்வர் ப்ரைஸ் ரேஞ்ச் இன்னும் வரல. சில்வர் வந்துட்டு இன்னைக்கு வருதா இல்லை நாளைக்கு வருதான்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்தது வந்துட்டு நம்ம சொன்ன மாதிரி யூஎஸ் டாலர்ஸ் வந்து கட் ஆயிடுச்சு. $3,720 வந்து கட் ஆயிடுச்சு. கட் ஆனோடனே ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து மாறும்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ஏறி இருந்தது. அதான் சொல்லியிருந்தேன், ஒரு 50 ரூபாயிலேருந்து ஒரு 70 ரூபா 80 ரூபா வரைக்கும் ஏறும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் மாதிரியே வந்துட்டு ஏறிடுச்சு மார்க்கெட்டு. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு புதிய உச்சமான 10,430. சரிங்களா? கரெக்ஷன் வரும், கரெக்ஷன் இறங்கும் இறங்கும் இறங்குங்கிறாங்க. ஆனால் மார்க்கெட் வந்துட்டு எப்பயுமே மார்க்கெட் வந்து எல்லாரோட சைடு வியூ எப்படி சொல்கிறது, ஒரே சைடாக யோசிக்கிறோம்னா மார்க்கெட் வந்து அப்படி ரியாக்ட் பண்ணாது. ஆப்போசிட் சைடில் வந்து மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ணும். அதனால பார்ப்போம் எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இன்னும் யூஎஸ் மார்க்கெட் வந்து சாயந்தரம் 6 மணிக்கு மேலே ஓப்பன் ஆகும். அவங்க ஓப்பன் பண்ண உடனே அவங்க எவ்வளோ ஏற்றுறாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னைக்கு வந்துட்டு கோல்டு வந்துட்டு ஆல் டைம் ஹைங்க. ரெண்டு வாட்டி, காலையில் ஒரு 70, இப்போ ஒரு 70, 140 ரூபா. ஒரு கிராமுக்கு வந்துட்டு 140 ரூபா இன்னைக்கு கெயின். சரிங்களா? எடுத்து வச்சிருந்தவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டு. ஏற்கனவே நிறையா ஹோல்ட் பண்ணவங்களுக்குலாம் நல்ல லாபம். இல்லாதவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. சரிங்களா? இதுதான் இப்போக்கான ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. ஓகேங்களா? கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இதை அப்டேட் பண்ணியாச்சு. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சாயந்தரம் வந்துட்டு நைட் எப்பயும் போல நம்ம வீடியோ பண்ணிடுவோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.